அற்பெரும் ஜோதி அற்பெரும் ஜோதி தனிப்பெருங்கரணைய அற்பெரும் ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய பரபரமனை நம சர்க்குருநாதா சண்முகநாதா ஜோதி ஜோதியாக தீசா நம ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியாப அனுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலக்கர் அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகான அவங்க இருக்கிறது யோசே குழம்பு சில உணவு வழங்கப்படுபடும் டவுன் கண்டிப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் தாலுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்கார துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓ மக தீசாயினம மாறுமுக ரங்க முருகா சரங்கம